அண்ணன் உள்ளிட்ட என் தாய் தமிழ் சொந்தங்கள் மற்றும் உலகத்தமிழ் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கொண்டு சங்க காலத்தில் இருந்து தேர சோழ பாண்டிய பிரிவினையின் போது தமிழ்நாடு பிறந்தது ஆனால் நம்மிடம் இருந்து பிரிந்து சென்ற ஆந்திரர்கள் மலபார் மாவட்டத்தை இணைத்து கொண்ட கேரளம் தங்களுக்கே சொந்தமான நெய்யாற்றங்கரை நெடுமங்காடு தேவிக்குளம் பீர்மேடு போன்ற பகுதிகளையும் பாலக்காடு செங்கோட்டை தாலுகாவின் வனப்பகுதி ஆகியவற்றையும் அபகரித்து கொண்டனர் தமிழர்களின் பகுதிகளாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக விளங்கி வந்த கோலார் தங்கவயல் பெங்களூர் நகர பகுதி ஆகியவற்றை கன்னடர்கள் உரிமையாக்கிக் கொண்டார்கள் நாம் இழந்த நம்முடைய மண் குறித்த விழிப்புணர்வு நம்மிடம் இல்லை மூவேந்தர் ஆண்ட காலத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை ஒன்று பட்டிராத தமிழகம் உருவாக்கியிருப்பதை மகிழ்ந்து கொண்டாடவும் நாம் தவறிவிட்டோம் தமிழ்நாடு பிரிந்து ஏற குறைய அறுபது ஆண்டுகள் நிறைவு அடைந்துள்ள இந்த நாளில் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டியது நமது ஒவ்வொரு தமிழனின் நீங்க இருக்கிறது ஆகவே இழந்த மண்ணை மீட்கவும் இருக்கும் மண்ணை காக்கவும் நாம் உறுதியேற்போம் தாய் தமிழகத்துடன் எல்லை பகுதலை இணைப்பதற்காக நடைபெற்ற போராட்டங்களில் உயிர் நீத்த தாய்த்தம் உறவுகள் அனைவருக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்